மதுரையை கலக்கப் போகும் seeman மூவாயிரம் மாடுகளுடன் களமிறங்கும் சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமாக உயிர்மை நேயவாத கட்சின்னு பல இடங்களில் பேசுவது, தமிழர்கள் உயிர்மை நேயவாதிகள் அப்படின்னு பேசுவது எல்லாமே எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது தான் இதை நம்ம காட்டுகிறது. என்னன்னு சொன்னால், மாடுகளுக்காக நாம் தமிழர் கட்சி வந்து மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்று ஒரு மிகப்பெரிய மாநாடை முன்னெடுக்கிறாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலே இப்படி ஒரு விஷயத்தை யாராவது செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிந்து கிடையாது. கிட்டத்தட்ட ஒரே மேடையில் மூவாயிரம் மாடுகள், எட்டு அடி உயரத்திற்கான ஒரு மேடை. ஸோ மதுரையே வந்து பார்த்திங்கன்னா களை கட்டப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விராதனூரில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்க இருக்காங்க. இந்த நிகழ்வின் மூலமாக மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்வதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே தமிழ்நாட்டில் இனி அந்த மாடு மேய்ப்பதற்கு ஆடு மேய்ப்பதற்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இது இருக்கும். இந்த தீர்வுனால என்ன நடக்க போகிறது? எளிய மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்குமே, அவ்வளவுதான் அப்படின்லாம் கிடையாது. இது தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் பயங்கரமாக திட்டமிட்டு தொடர்ச்சியாக இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து பல நிகழ்வுகளை செஞ்சுட்டு வராரு. அதில் மிக முக்கியமான நிகழ்வாகத்தான் இந்த மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இப்போ இந்த மாநாடை முடித்த பிறகு ஒரு மாதத்திற்குள்ள மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் மேய்ச்சல் நிலத்துக்கான அந்த தடையை அவங்க நீக்காமல் அதை வந்து இடைநிறுத்துவதுன்னு எதையுமே செய்யாமல் இருக்காங்கன்னா, அவரே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளோடு போயிட்டு இறங்கி அந்த இடத்துல அவர்களை வந்து மேய்த்து விட்டு வரக்கூடிய அந்த சம்பவத்தை செய்வதற்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு அதற்கான தேதியும் குறித்து வைத்து விட்டு இந்த விஷயத்தை செய்கிறாருங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. யாருக்கும் இல்லாத இந்த துணிவு சீமானுக்கு இருப்பதை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.